மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் 101 பாடலிலே 53வது வெண்பா பாட உள்ளேன். காட்டும் நின் வல்லமையால் நோய்க்கிருமி காணாமல், காட்டும் நின் வல்லமையால் நோய்க்கிருமி காணாமல், ஓட்டமிட தொல்லுலகம் வாழ்த்திட, ஓட்டமிட தொல்லுலகம் வாழ்த்திட, தோட்பலம் தூய நின்வேல் பலம் தாய் தமிழர் மூவேந்தர், தாய் தமிழர் மூவேந்தர் நேயர் உளம் நின்ற பலம் தான், நேயர் உளம் நின்ற பலம் தான். முருகா முருகா தமிழ் முதல்வா அடியேன் முன்வா அடியார்க்கு உன் அருள் தா.